இந்த ஸ்வீட்டை ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா ப்ளீஸ் இன்னொரு முறை கண்டிப்பாக இதே மாதிரி செய்யுங்களேன் அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட்டுக்கு அடிக்ட் ஆயிருவாங்க. அவ்வளோ டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஈஸியான மெத்தட்ல முதல் முறையாக ஸ்வீட் செய்ய போறவங்களுக்கும் புரியுற மாதிரி இந்த தீபாவளி ஸ்வீட்ஸ் இருக்க போது. இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஸ்வீட்க்கு அடிமை ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியா ஹெல்த்தியா ரொம்ப சாஃப்டா இருக்க போகுது. இந்த ஸ்வீட்ஸ் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னா இன்னும் நிறைய வகையான ஸ்வீட்ஸ் நம்ம சேனல்ல இருக்கு. ஏதோ ஸ்பெஷல் சேனல் லிங்க்ல போய் பாருங்க. எந்த ஸ்டேஜ்ல இறக்குனா எந்த மாதிரி ஸ்வீட் கிடைக்கும்னு காட்டியிருக்கேன். நிறைய நிறைய குட்டி குட்டி டிப்ஸ் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்களே பார்த்துட்டு சொல்லுவீங்க எல்லாருக்குமே புரியுற வகையில இது இருந்துச்சுன்னு. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதுல வந்து கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை காய வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இதை ஒரு அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு கிண்ணத்துல நிறைய பாதாம் எடுத்திருக்கோம் பாருங்க. கிண்ணத்தளவுக்கு எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கரெக்டாகவே எடுத்துக்கோங்க. இதில் எடுத்துக்கலாம். இது போல ஏதாவது மெஷர்மெண்ட் கப்பில் கூட நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக செய்ய போறேன். அதனால இது போல சின்ன அளவு உள்ள ஒரு கிண்ணத்தை வந்து எடுத்துக்கிறேன். கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. கிண்ணம் எடுத்துக்கலாம் அல்லது டம்ளர் கூட நீங்க எடுத்துக்கலாம். ஆனா இந்த டம்ளர் பாருங்க, கீழே சின்னதாகவும் மேலே வந்து கொஞ்சம் சைஸ் அதிகமாகவும் இருக்கு. இது போல எப்பவுமே மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்காதீங்க. இப்போ ஒரு கிண்ணத்துல இந்த பாதாமும் சேர்த்துக்கலாம். கட்டாயமா அலசிட்டு தான் எடுக்கணும். அப்படியே கூட நீங்க வறுத்துட்டும் சேர்க்கலாம், அது ஒரு ப்ராசஸ். இது வந்து நல்லா ஒயிட் கலர்ல சூப்பரா இருக்கும் கலரு. ஸோ இப்போ நார்மல் தண்ணியில வாஷ் பண்ணிடுங்க. இது போல எடுத்துக்கோங்க. கழுவியாச்சு. நீங்கள் வச்சிருந்து சாப்பிட்றதுக்கு இது போல் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு நல்லா காய வச்சுட்டு தான் எடுத்துக்கணும். ஒருவேளை இன்னைக்கும் அல்லது நாளைக்குள்ள சாப்பிட்ருவீங்கன்னா அப்படியே கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் இந்த பாதாமும் சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு சேர்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் உரிச்சிங்கன்னா அந்த தோல் வந்துடும். மேக்ஸிமம் இப்படி செஞ்சீங்கன்னா உள்ள இருக்க சத்துக்கள்லாம் போயிடும். ஒரு 30 செகண்ட் மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். அங்கங்கே சுருக்க சுருக்கமாக இருக்குல்ல, இந்த டைம்ல நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், போதும். சப்போஸ் உங்களுக்கு இந்த ப்ராசஸ் பிடிக்கலைன்னா நைட்டு ஊற வச்சுட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் அல்லது அரை நிமிஷம் வச்சாலே சரியாக தான் இருக்கும். இது போல் அரிச்சு எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. பார்த்தாலே தெரியுதா, கொஞ்சம் கொஞ்சம் சுருங்கி இருக்கு பார்த்தீங்களா? இப்படி சுருங்கி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உரிக்கும் போது ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். உடனே எடுத்துட்டேன். இறக்கி ஒரு 30 செகண்ட் மட்டும் இதில் வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். கை பொறுக்கிற சூடில் இருக்கும்போது நீங்கள் வந்து உரிச்சு எடுத்துடணும். லைட்டாக சுருக்கம் தெரியும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போவே தொடுற அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் இப்போவே உரிச்சு எடுத்துடலாம். இப்போ தோலை இது போல் நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா பாருங்கள், ஈஸியாக வந்துடும். ஸோ இது போல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப நேரம் சுடுதண்ணியில் வச்சிருக்க கூடாது. இது போல் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துக்கோங்க. பாருங்க, இது போல் எடுத்தாச்சு. இப்போ இந்த தோலையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் ஏற்கனவே காய வச்சு வச்சிருந்தோம் இல்லையா சுடுதண்ணி, அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி நீங்கள் அரைச்சு ஃபேஸ்க்கு வந்து மாஸ்க் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுலையும் சத்துக்கள் இருக்கும். ஃபேஸ்க்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் ஈஸியாக கிடைச்சிரும். இப்போ இதை உடனே நம்ம ஒரு துணியில வந்து சேர்க்க போகிறோம். ஈரப்பதம் இல்லாமல் எடுக்க போகிறோம். இது போல் டிஷ்யூ பேப்பரில் சேர்த்து நீங்கள் தொடச்சாலும் சரி, இல்லைன்னா சுத்தமான கிளாத்தாக எடுத்துக்கோங்க. நம்ம வச்சிருந்து சாப்பிட போகிறோம். அப்பவே சாப்பிட்டாலும் கூட கொஞ்சம் சுத்தமாக செஞ்சாதான் கரெக்டாக இருக்கும். இதில் இதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஊற்றி எடுத்துருங்க.
நல்லா சுத்தமான காட்டன் டவல் எடுத்துட்டு இது போல் தண்ணி வந்து கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்படி எடுத்து திருப்பி திருப்பி போட்டு நல்லா தொடச்சிக்கோங்க. இப்போ பார்க்கலாம் பாருங்க, கையில் இப்படி எடுத்து பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இதை இப்போ நம்ம ஃபேன் காத்துலேயே நல்லா காய விட போகிறோம். அல்லது வெயிலில் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா காய வச்சுட்டு எடுத்தீங்கன்னா கூட நம்ம செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் அரைக்கும் போது பவுடர் போல் கிடைக்கும் நமக்கு. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சாச்சு. வெறும் கடாயில் தொடச்சி வச்சிருந்தோம் இல்லையா, நல்லா காய வச்சு வச்சிருந்தோம் இல்லையா ஃபேன் காற்றுல, அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து இது போல் சிம்மில் வச்சு வறுத்து விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அந்த ஈரப்பதம் போகிறதுக்காக இது போல் செய்கிறோம். அப்போ தான் கொஞ்ச நாள் வந்து வச்சிருந்து சாப்பிட முடியும். ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் வெளியில் வச்சே சாப்பிடலாம். எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு சூடு பண்ணிக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கை விட்டுட்டிங்கன்னா கலர் மாறிடும். கை விடாமல் கிளறுங்க. ஈரப்பதம் போனோடனே வேறு பாத்திரத்துக்கு உடனே மாற்றிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. உடனே மாற்றிருங்க. இப்போ இது சூடு கொஞ்சம் ஆறட்டும். இது போல் பிளேட்டில் நல்லா நெய் தடவிட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் சைசிங் பண்ணுறதுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பிளேட்டில் எடுத்துக்கலாம். இல்லை இது போல் ஏதாவது சேப் பண்ணுறதுக்கு சின்னதாக கூட எடுத்துக்கலாம். எந்த அளவு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை இது போல் சேப் இருக்கிறது உங்கள்கிட்ட இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை கட்டமாக ஸ்கொயராக இருக்கும்ல அது போல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக செய்ய போகிறேன். ஸோ இதில் தான் செய்ய போகிறேன். இந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த பட்டர் ஷீட்டை இது போல் கட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் இது போல் எடுத்து இப்படி வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்கலாம். அல்லது அடியில் வச்சுட்டு மேலே பட்டர் ஷீட் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். போங்க, இவ்வளோ தூரம் கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உள்ளே வைக்கிறதுக்கு. இப்போ நான் கட் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த வீடியோவுக்கு சின்னதாக ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே ஹை பட்டனை தட்டி விட்டுருங்க. அது ஒரு பெரிய மோட்டிவேஷனலாக இருக்கும் எங்களுக்கு. சும்மா எக்ஸஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது போல் போட்டு விட்டுருங்க. இந்த 4 கார்னர்ஸ் மட்டும் கட் பண்ணிங்கன்னா ஸ்கொயராக இருக்க பாக்ஸுக்கு ஈஸியாக செட் ஆகும் இந்த பேப்பர். இப்போ நான் கட் பண்ணிட்டு போட்டுக்கிறேன். இப்படி வளைஞ்சு வர்றதுக்காக தான் கட் பண்ணியிருக்கோம். சும்மா அந்த வளைக்கிற அளவுக்கு மட்டும் இப்படி கட் பண்ணிவிட்டு இப்படி போட்டிங்கன்னா சீட் ஆகும் நல்லா. இந்த கார்னர்ஸ்லாம் இப்படி எடுத்து விட்டுருங்க. இப்படி இருக்கட்டும். அல்லது இது போல் பிளேட்டில் சும்மா பட்டர் ஷீட் போடாமல் அப்படியே நெய்யை வந்து தடவிட்டு கூட எடுத்துக்கோங்க. சைட்லையும் தடவிடணும், சென்டர்லையும் தடவணும். அப்படி தடவி ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுத்த ப்ராசஸ் செய்யுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அதை சேர்த்துக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு, ஆறி போயிடுச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் அளந்து எடுத்தோமோ பாதாம் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கோம். திக்கா காய்ச்சின பால், கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் போல் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிக்கலாம். ஸ்பூனில் எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா பேஸ்ட் போல் அரைச்சிக்கோங்க. கையில் எடுக்காதீங்க.
இப்போ அரைச்சாச்சு. கையில் தள்ளி விட்டு அரைக்கக்கூடாது, இது போல் கரண்டி வச்சுக்கோங்க. ஆனால் கரண்டியில் எடுத்து எடுத்து விட்டு ஒரு 4-5 தடவை நம்ம வந்து அரைச்சிருக்கோம். நல்லா சின்ன மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க, அப்போ தான் அரைப்படும். அல்லது ரொம்ப ஈஸி ப்ராசஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்துட்டு காய வச்சுட்டு கொண்டு வந்தோம் இல்லையா, பாதாம முதல்ல பவுடர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பால் ஊற்றி பேஸ்ட் போல் அரைச்சிக்கோங்க, அப்போ தான் அது ஈஸியாக இருக்கும். சுத்தமாக அரைக்க முடியலன்னா மட்டும் காய்ச்சி ஆற வச்ச திக்கான பாலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு. இது போல் பேஸ்ட்டை இன்னொரு பாத்திரத்துக்கு நல்லா வலிச்சு வச்சிருங்க. போடும்போது ஈஸியாக இருக்கும். மிக்சி ஜார்லேயே வச்சிருந்தீங்கன்னா அதில் ஒட்டிக்கும். ஸோ உடனே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. எந்த கப்பில் பாதாம் வந்து அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு நம்ம சுகர் எடுத்திருக்கோம். அதே பவுலில் தான் அளக்கணும். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. இது போல பேன் இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் கூட நீங்க வச்சுக்கலாம். இப்போ எந்த கப்ல பாதாம் அளந்தமோ அதே கப்ல 3/4 கப் அளவுக்கு நம்ம ஜீனி வந்து எடுத்திருக்கோம். அதே கப்ல தண்ணி எடுத்துக்கலாம். 3ல 1 பங்கு, அதாவது இதை 3ஆ பிரிச்சிங்கன்னா ஒரு பங்கு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். அரைன்னு எடுத்தீங்கன்னா 2 பங்கு ஆகும். ஸோ 3 பங்கா பிரிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி எடுத்தா போதும். இப்போ ஜீனி கரையட்டும். கட்டாயமா ஒரு கம்பி பதம் வரணும். அதுக்கு எக்ஸஸா போனாலும் நல்லா இருக்காது, கம்மியா எடுத்தீங்கனாலும் நல்லா இருக்காது. ஜீனி நல்லா முழுவதுமா கரைஞ்சதுக்கு அப்புறமா நல்லா நுரைக்கும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு கொஞ்சம் ஊதிட்டு நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா அந்த 2 விரல்களுக்கு இடையில இப்படி தொட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிங் மாதிரி வரும், ஒரு கம்பி மாதிரி வரும். நீளமா அந்த கம்பி இருக்கும். காட்டுறேன். கம்பி பதம் வந்துச்சான்னு பார்க்கும்போது நீங்க வந்து அடுப்பை வந்து ரொம்ப லோவா வச்சுக்கோங்க. சிம்ல வச்சுட்டு தான் செக் பண்ணணும், இல்லைன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். இப்போ செக் பண்ண போறோம். அதனால அடுப்பை நல்லா ஸ்லோவா வச்சிருக்கோம். இப்படி எடுத்துட்டு இப்படி பாத்தீங்கன்னா நின்று ஒழுகும் தண்ணி, ஒரு சொட்டு தண்ணி வந்து நின்று வரும். இது போல நிறைய வகையான கேக் ரெசிபி மற்றும் ஸ்வீட் ரெசிபி எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த பாருங்க, இது போல கம்பி பதம் வரும். ஸோ தொட்டு பார்த்தீங்கன்னாலும் கம்பி பதம் வந்து தெரியும். வருது பாருங்க, நுரைகள் வந்து அடர்த்தியா வரும். இப்போ நம்ம எடுத்துட்டு கொஞ்சம் ஊதிட்டு இதை தொட்டு பார்க்க போறோம். இது போல கம்பி பதம் வரும், முழு கம்பி பதம் வரும். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு தான் இதை செய்யணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை இதில் சேர்க்க போகிறோம். பேஸ்ட்டை போட்டாச்சு. உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து அந்த பாகுல கலந்து விட்டுருங்க. நிறைய சூப்பரான வீடியோக்கள் வரப்போது. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணிருக்கான்னு மறக்காம செக் பண்ணிக்கோங்க. ஒரு சொட்டு நின்று ஒழுகும் போதே நீங்க கம்பி பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணணும். வந்த உடனே நீங்க அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு அரைச்ச பேஸ்ட் இது போல போட்டு உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒருவேளை கிளறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா, அடுத்த ஸ்டேஜ் வந்துரும்னு தோணுச்சுன்னா, நீங்க சேர்க்கறதுக்கு டைம் எடுத்துச்சுன்னா கீழே இறக்கி வச்சுட்டு இது போல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கூட நீங்க அடுப்புல வச்சுக்கோங்க. அடுப்பு ஸ்லோவாவே இருக்கட்டும், நல்லா கெட்டியாகட்டும். ஆகும்போது அப்பப்போ கொஞ்சம் நெய் சேர்த்து கிளறி விடுங்க. பாத்திரத்துல ஒட்டாம வரணும். கீழே அடியில வந்து ஒட்டாம நல்லா திரண்டு வரும். அதுதான் பக்குவம். அது வரைக்கும் நீங்க கிளறிக்கோங்க. பாருங்க, இப்போ கொஞ்சம் திக்கா இருக்கு, அடி பிடிக்காம வருது பாருங்க, சுருண்டுட்டு வருது. இந்த டைம்ல கொஞ்சம் கொஞ்சமா நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்க்கிறேன். இந்த டேபிள் ஸ்பூன்ல அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் அரை ஸ்பூன் சேர்த்தோம், இப்போ ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்க்கிறோம். அவ்வளோதான், இதுவே போதும். இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் நெய்யே கரெக்டாக இருக்கு. பண்ண உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்படி நகட்டணும்னா எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும். இது போல் ஸ்டேஜில் இறக்குனீங்கன்னா வச்சதுமே போகிற அளவுக்கு கொஞ்சம் நொழு நொழுன்னு இருக்கும். இதை விட அடுத்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு நல்லா கெட்டியாக எடுத்து சேர்த்துட்டு உடனே இது போல் சைசிங் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே சைசிங் பண்ணி விட்டுருங்க. எதில் சைசிங் பண்ணுறீங்களோ அதுலேயும் நெய் தடவிக்கோங்க. இது போல் ஸ்பூனில் தடவுங்க, அதான் ஈஸியாக இருக்கும். சூடோடையே நல்லா இது போல் பண்ணிடுங்க. நெய் தடவிட்டு இது போல் ஸ்பூனில் சைசிங் பண்ணிங்கன்னா ஈஸியாக சைசிங் பண்ண வரும். இது இப்படியே ஆறட்டும். இதே போல ஸ்டேஜ்ல இறக்குனீங்கன்னா கொஞ்சம் நொழு நொழுன்னு கட் பண்ற அளவுக்கு இருக்கும். இதை விட இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் நீங்க நல்லா வதக்கிட்டு, அதாவது சிம்ல வச்சு வதக்கிட்டு இறக்குனீங்கன்னா கொஞ்சம் கெட்டியா இருக்கும் பாத்தீங்களா, அந்த டைம்ல நீங்க எடுத்து இது போல சைசிங் பண்ணி விடுங்க. அப்போ வந்து இது போல கிடைக்கும். பாருங்க, தட்டினா சவுண்ட் கேக்குதா? இது போல கிடைக்கும். சோ எந்த மாதிரி ஸ்வீட் வேணும்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கிண்டிட்டீங்கன்னா உடனே ட்ரேல போட்டு சைசிங் வேகமா பண்ணி விட்டுருங்க. டக்குன்னு கெட்டி ஆயிடும். அப்புறம் சைசிங் பண்ணி விட முடியாது. இதோட ஹைட் வந்து 1 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி மட்டும் சைசிங் போடுங்க. அப்பதான் கட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். கட் பண்ணும்போது ஹார்டா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா வாயில வச்சீங்கன்னா ரொம்ப சாஃப்டா கரைஞ்சு போயிடும். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதை வந்து ஏர் டைட்டான பாக்ஸ்ல இது போல அடைச்சு வச்சுக்கோங்க. ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜ்ல வச்சீங்கன்னா 2 to 3 வாரம் கெட்டு போகாம இருக்கும். சூப்பரா இருக்கும். இந்த ஸ்பூன்ல அழுத்தம் குடிச்சு சைசிங் பண்ற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா இது போல ஸ்வீட் கிடைக்கும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இன்னும் அதிகமா இறுகிடுச்சு அப்படின்னா சைசிங்கே பண்ண முடியாது, டக்குன்னு இறுகிடும். சோ இந்த ஸ்டேஜ் மட்டும் பார்த்து இறக்கிக்கோங்க. ஒருவேளை சைசிங் பண்ணி ஆறுனதுக்கு அப்புறம் நொழு நொழுன்னு இருந்துச்சு, கெட்டியாவே ஆகல, எங்களுக்கு கெட்டியா வேணும் அப்படின்னா மறுபடியும் நீங்க ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்புல சிம்ல வச்சு கிளறிக்கோங்க. மறுபடியும் சைசிங் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ஆற விடுங்க. கண்டிப்பா கெட்டியாயிடும். சப்போஸ் நீங்க கெட்டியானது மாதிரி ஸ்வீட் செய்யறீங்க அப்படின்னா கொஞ்சம் சூடா இருக்கும் போதே கட் பண்ணி வச்சுக்கோங்க, கோடு போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியா இது போல அந்த கோடு போட்டதுலயே மறுபடியும் ஒரு தடவை கட் பண்ணி நகட்டி விட்டீங்கன்னா ஈஸியா வந்துடும்.
அப்பா, அது கழுவ கூட இல்லப்பா.
ஏய் ஏன் கழுவல? சுத்தியலு அதுல தெரியவே இல்லை. கருவாச்சி அட்டி அழகா நறுக்குனே வர்றத சுத்தியல தூக்கிட்டு வராரு. பல்லு பொக்காய் வாயா வச்சுக்கிட்டு நல்லா ஸ்ட்ராங்கா வச்சிருக்க வேணாமா. உங்க எல்லாருக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சேஃபா இந்த தீபாவளியை கொண்டாடுங்க, ஸ்வீட்டோட கொண்டாடுங்க. Thank you.